Good morning அப்படின்னு சொல்ற அளவு கூட இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு குட் மார்னிங், அதாவது ஒரு நல்ல ஒரு காலை பொழுது கிடையாது. ஏன் அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ஒவ்வொரு வருடத்துடைய ஆனுவல் பிளானரை வந்து டிசம்பர் மாதம் வெளியிடுவது வழக்கம். அதே மாதிரி இந்த தடவை வெளியிட்டாங்க. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன். ஓகே, இந்த கடந்த வாரம் முழுவதும் குரூப் 4 ரிசல்ட் வரும், ஆனுவல் பிளானர் வரும், குரூப் 4 ரிசல்ட் வரும். குரூப் 4 நல்லா பண்ணவங்களுக்கு குரூப் 4 ரிசல்ட் எப்போ வரும்னு சொன்னாங்க. குரூப் 4 நல்லா பண்ணாதவங்க, குரூப் 2 நல்லா பண்ணாதவங்களுக்கு அடுத்த வருஷம் படிக்க போறவங்களுக்கு அடுத்த வருஷம் ஆனுவல் பிளானர் எப்போ வரும் எப்போ வரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா டிஎன்பிஎஸ்சியும் வெளியிட்டாங்க. அதன் அடிப்படையில எந்த வருடமும் வெளியிடாத அளவுக்கு இந்த வருடம் மிக மோசமான ஒரு ஆனுவல் பிளானரா நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ஆனுவல் பிளானர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? கடைசியா நான் அதை வந்து ஆனுவல் பிளானர்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து ஒரு ஒரு பேட் திங்கா பார்க்கலாம், என்னென்ன விஷயம் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம வந்து ஒரு ஆறுதல் சொல்ற நிலைமையில நானும் இருக்கிறேன், நீங்க கேட்கிற நிலைமையில நீங்களும் இருக்கீங்க. ஓகே, அதனால வந்து ஒரு ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் வெளியிடலாம் அப்படின்னு ஒரு ஹோப் தான். ஓகே, ஒரு நம்பிக்கை தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு வெளியிட்ட ஆனுவல் பிளானர்ல மிக குறுகிய கிட்டத்தட்ட ஒரு 11 எக்ஸாம் தான். ஓகே, ரொம்ப ரொம்ப லீஸ்ட் எக்ஸாம், அது வெறும் 11 எக்ஸாம். முக்கியமான டிபார்ட்மெண்ட்டுக்கு எக்ஸாமே இல்லை. இஓ டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இல்லை, ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இல்லை, குரூப் 2 இல்லை, குரூப் 4 தூக்கி கொண்டு போய் நவம்பர் மந்த். ஓகேங்களா? ஒரு மோசமானதா பாக்குறோம். அப்ப நிறைய கிரிட்டிசைஸ், நிறைய விஷயங்கள் வரும்பொழுது கண்டிப்பா மேபி டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் வெளியிடலாம், நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஆனுவல் பிளானர் பார்க்கலாம். ஆனுவல் பிளானர்ல என்னென்ன விஷயங்கள் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் சாதகமா இருக்கு, என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பேட் திங்கா இருக்குது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த வருஷம் கடைசியா வெளியிட்ட எல்லா எக்ஸாமுடைய எக்ஸாம் டேட் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மெயினா நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய கம்பைன் சிவில் சர்வீஸ் குரூப் 2, அதாவது குரூப் 2 2A உடைய சர்வீஸ் உடைய மெயின்ஸ் எக்ஸாம். ஓகே, நோட்டிபிகேஷன் விட்டது இந்த வருஷம் பிப்ரவரி மாசம் விட்டுட்டாங்க. இப்போ விட்டுறது வந்து மெயின்ஸ் எக்ஸாம் அடுத்த வருஷம் பிப்ரவரி. பாருங்க, ஒரு வருஷம் இதுலயே யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 நாள். எப்போ ப்ரிலிம்ஸ், அதாவது நோட்டிபிகேஷன் விட்டு, இது date of notification. Okay, notification விட்டு மெயின்ஸ் வைக்கிறதுக்கே ஒரு வருஷம். ஓகேங்களா? ஆனா குரூப் 1 ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல முடிச்சிடுறாங்க. இன்னும் மெயின்ஸே வச்சு முடிக்கல. ஓகே, நான் மெயின்ஸ் வச்சு அது பேப்பர் எவாலுவேட் 60,000 பேர் பேப்பர் எவாலுவேட் பண்ணி அப்புறம் இன்டர்வியூ எடுத்து அப்புறம் சிவி போட்டு அப்புறம் தான் போஸ்டிங்கே போக போறோம். அப்போ இந்த ஒரு குரூப் 2 ப்ராசஸே அவங்க எவ்வளவு நாள் இருக்கு. இந்த தடவை கோவிடா, சரி கோவிட் இருந்தா கோவிட் ஒரு காரணமா சொல்லலாம். ஆனா கோவிட் இல்லாத டைம்லயும் செப்டம்பர் மந்த் மெயின்ஸ் நடக்க வேண்டியது. ஓகேவா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 5 மாசம். ஓகேவா? பிப்ரவரி கடைசி தான். ஓகே, அப்ப 5 மாசம் மெயின்ஸ் எக்ஸாம் முத கொண்டு 5 மாசம் தள்ளி போட்டுருக்காங்க. அப்போ ரிசல்ட் என்ன அடுத்து எவ்வளவு தள்ளி போகுது யாருக்குமே தெரியாது. ஓகே, இதுலயே மிகப்பெரிய அவங்க மிகப்பெரிய ஒரு டிராபேக் பண்ணிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மீதி எல்லாமே கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் இது எல்லாமே வந்து ஆல்ரெடி நோட்டிபிகேஷன் வெளியிட்ட நோட்டிபிகேஷன், அதோட எக்ஸாம் டேட் அடுத்த வருஷம். ஓகே, ஏப்ரல் வரைக்கும் அடுத்த வருஷம் எக்ஸாம் டேட் இருக்குது. ஓகேங்களா? அப்ப அடுத்த வருஷம் அதுக்கப்புறம் எப்ப நோட்டிபிகேஷன் விட போறாங்க அப்படின்னா ஜனவரி மந்த்ல இருந்து டென்டேட்டிவ் நோட்டிபிகேஷன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாருங்க, combined engineering subordinate service. Okay, engineering படிச்சவங்க அது கீழே இன்ஜினியரிங் சர்வீஸ் கீழே சபார்டினேட் சர்வீஸ், இன்ஜினியரிங் படிச்ச பசங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நார்மல் டிகிரி படிச்சவங்க அப்ளை பண்ண முடியாது, அது மிகப்பெரிய டிராபேக். வேகன்சி ஓரளவுக்கு நார்மல் வேகன்சி 828. ஓகே, 828 வேகன்சி. டென்டேட்டிவா ஜனவரி மந்த் வெளியிடுறேன்னு சொல்லிருக்காங்க. மே மந்த் எக்ஸாம் இருக்கும். இதெல்லாம் டென்டேட்டிவ் தான். டிஎன்பிஎஸ்சி டென்டேட்டிவ் சொன்னா எப்போ அப்போ உங்களுக்கே தெரியும். அடுத்து வந்து ஜூலை எக்ஸாம், அப்புறம் வந்து சாரி ஜூலை வந்து ரிசல்ட், அடுத்து ஆகஸ்ட் வந்து கவுன்சிலிங் இருக்கும். அப்படியும் டென்டேட்டிவ் சொல்லிருக்காங்க. அடுத்து பாருங்க, road inspector in rural development and Panchayat Raj department, அதுவும் ஜனவரி மந்த் தான், 262 வேகன்சி. இதுக்கு என்ன என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குங்கிறது இங்கேயும் இன்ஜினியரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் தான், இங்கேயும் இன்ஜினியரிங் தான். அப்ப இன்ஜினியரிங் படிச்ச பசங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1500 வேகன்சி ஓரளவுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. மீதி பசங்க அதை எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆபீசர், இதெல்லாம் வந்து யூனிக்கான ஒரு சப்ஜெக்ட் படிச்சவங்க 16 17 வேகன்சி. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜியாலஜி, அதுக்கு ஒரு 11 + 8 19 வேகன்சி. அடுத்து director of the physical education. Okay, இதெல்லாம் வந்து பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சவங்களுக்கு மட்டும் 12 வந்து என்னது வேகன்சி. அடுத்து assistant research officer 5 vacancy. Combined engineering service. Okay, இந்த வருஷம் இன்னும் ரிசல்ட் விடாம பெண்டிங் வச்சிருக்காங்க. அந்த எக்ஸாம் அடுத்த வருஷம் செப்டம்பர், அதுக்கு 101 வேகன்சி இருக்குதாமா. அடுத்து social case expert in prison department. Okay, அதாவது ஜெயில் சர்வீஸுக்கு வெறும் ஒரு வேகன்சி. இந்த வேகன்சி தான் எந்த கம்யூனிட்டிக்கு போகுதோ அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஓகே, இதெல்லாம் மிகப்பெரிய காம்படிஷன் கிடையாது. அடுத்து assistant commissioner in labour department 4 vacancy. Combined civil service examination 4 முக்கியமானது. எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது கொஞ்சம் தொடக்கத்துல கொடுத்தா நல்லா இருக்கும். குரூப் 4 எக்ஸாம். ஓகேங்களா? எவ்வளவு வேகன்சி அப்படின்னு சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அதை மூடி, அதாவது என்ன சொல்றது, அதை ரிவீல் பண்ண விரும்பல அவங்க. அதனால will be announce later அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேட் ஆஃப் நோட்டிபிகேஷனே எப்போ வெளியிடுறேன்னு சொல்லிருக்காங்க. நவம்பர் மந்த் தான் டேட் ஆஃப் நோட்டிபிகேஷனே வெளியிடுவாங்களாம். அப்ப எக்ஸாம் எப்போ போகும் பாருங்க, எக்ஸாம் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாசம் போக போகுது. ஓகேங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண 2024ல பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து last exam assistant director of statistics 4 4 vacancy. ஓகேங்களா? இது விட்டுறதுக்கு விடாம இருக்கலாம். மொத்தமா பாத்தீங்கன்னா 11 எக்ஸாம் இருக்குப்பா. மொத்தமா 11 எக்ஸாம் இருக்கு. டோட்டலா 1250 வேகன்சி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டோட்டலா அவங்க குரூப் 4 தவிர மீதி ரிவியல் பண்ண வேகன்சி மொத்தம் 1250. அதுல 1500 வேகன்சி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கே போச்சு. ஓகேங்களா? 1500 வேகன்சி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கே போச்சு. மீதி பாத்தீங்கன்னா ஒரு 250 வேகன்சி தான். ஓகேங்களா? அதுவும் அங்கங்க சின்ன சின்ன வேகன்சிஸ். ஓகேங்களா? குரூப் 4 மேபி அனௌன்ஸ் பண்ணி அது என்ன வேகன்சி சொன்னா பாக்கலாம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு. அப்ப இது என்னென்ன டிராபேக் இருக்குது, என்னதான் எல்லாமே டிராபேக் தான். மொத்தமா ஆனுவல் பிளானரே மிகப்பெரிய டிராபேக் தான். மெயினா என்னென்ன விஷயங்கள் தான் நம்ம எதிர்பார்த்த எக்ஸாம்ஸ் வரல அப்படி பாத்தீங்கன்னா, ஒண்ணு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது குரூப் 2 வரல.
ஓகேங்களா? அடுத்து ஒவ்வொரு வருஷமும் குரூப் 1 நடக்கும் நடக்கும் சொல்லுவாங்க. ஆனா இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் ஆனுவல் பிளானர்ல குரூப் 1 மென்ஷன் பண்ணல, குரூப் 1 மென்ஷன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சில பசங்க இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு அதுக்கு மட்டுமே படிக்கிற பசங்க இருப்பாங்க. யாரு அப்படி பாத்தீங்கன்னா ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு, அதாவது அந்த இந்து சமய அறநிலையத்துறை EO exam இந்த வருஷம் நடந்தது. அதுக்கு ஒரு கிரேடு 3 கிரேடு 4க்கு இன்ன வரைக்கும் ரிசல்ட்டே வெளியிடல. எழுதி முடிச்சு எத்தனையோ மாசம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்ன வரைக்கும் அவங்க ரிசல்ட்டே வெளியிடல. அப்போ இந்த 3 எக்ஸாம் எல்லாரும் எதிர்பார்த்தது. அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த வருஷம் வந்து வெளியிட்டது. அப்புறம் அசிஸ்டன்ட் ஜெயிலர், ஓகேங்களா, அசிஸ்டன்ட் ஜெயிலர் இந்த வருஷம் ஜெயிலர் வெளியிட்டு இருக்காங்க. மேபி அடுத்த வருஷம் அசிஸ்டன்ட் ஜெயிலர் தான் 2017-18 வெளியிட்டாங்க, இன்ன வரைக்கும் வெளியிடல. ஓகேங்களா? இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எக்ஸெப்ட் பண்ணது ஓரளவுக்கு எல்லாருமே காமனா அப்ளை பண்ணக்கூடியது. இது எதுவுமே இந்த தடவை வரல. ஓகே, மிகப்பெரிய டிசப்பாயின்ட்னா இந்த எக்ஸாம் நோக்கி இருக்கிறவர்கள் தான். ஓகேங்களா? ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி இல்ல, கொரோனா டைம் 2 வருஷம், ஓகேங்களா, கிட்டத்தட்ட 2 to 3 வருஷம் வச்சுக்கோங்க, 3 வருஷம் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த வேகன்சி வந்து இந்த ஒரு வருஷத்தையே ஃபில்அப் பண்ணிடுவாங்களா? ஓகே, மத்த போர்டு பாருங்க. ஓகே, TNUSRB போர்டை பாருங்க. மத்த போர்டை பார்க்கும் பொழுது வேகன்சி எவ்வளவு இருந்தாலும் அந்த இதை ஸ்பிளிட் அப். இப்போ குரூப் 4ல சரி குரூப் 2ல வேகன்சி இல்லையா, சரி ஒரு 5000 வேகன்சி இல்லை, 5000 வேகன்சி விட வேணாம், ஒரு மந்த்லி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு 1000 வேகன்சியா 2000 வேகன்சியா விடலாம். ஆல்ரெடி குரூப் 2ல 2 வகை எக்ஸாம் இருந்தது. குரூப் 2 தனியா, 2A தனியா இருந்தது. அப்படி இருக்கும் போதாவது ஒருத்தன் வந்து எக்ஸாம் எழுதும் போது 2 தனியா, மேபி அதுல அவன் கிடைக்கலையா டிசப்பாயிண்ட் ஆட்டானா 2A தனியா எழுதிப்பான். ஆனா இப்போ 2 எக்ஸாம் மெர்ஜ் பண்ணிட்டீங்க, அதையும் ஒழுங்கா வைக்கிறீங்கன்னா அதையும் ஒழுங்கா வைக்கிறது கிடையாது. அப்ப இந்த அளவுக்கு இவ்வளவு குறைபாடுகள் கொண்ட எக்ஸாமா இந்த ஆனுவல் பிளானர் இருக்குது. நம்ம இதை மட்டும் வச்சே பேச முடியாது. மேபி ரிவைஸ்ட் ஏதாவது வெளியிடலாமா நமக்கு தெரியல. ஓகே, கடந்த இதுக்கு முன்னாடி 2022 அப்புறம் 2021 அதுக்கு முன்னாடி வெளிவந்த ஆனுவல் பிளானர் தான் நம்ம அடுத்த வீடியோல மொத்த ஆனுவல் பிளானர் ஒரு அனலைசிஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஆனுவல் பிளானர் ஒரு எல்லாருக்குமே டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ், டிஎன்பிஎஸ்சியில படிக்கணும், டிஎன்பிஎஸ்சியில படிச்சு தான் நான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒத்த கால நிற்கக்கூடிய எல்லா ஒரு மாணவர்களுக்கும் ஒரு மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. எதுவாக இருக்கட்டும், ஓகேங்களா, நமக்கு நம்பிக்கையை மட்டும் தளர விடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்த அப்டேட்டை உடனுக்குடன் நம்ம கொடுக்குறோம். கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. Thank you.